மசக்காளிபாளையம் சாலை பாலன் நகரில் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு கோவை மாநகர் திமுக சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாண்புமிகு தமிழ்நாடு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் கலந்து கொண்டு ஐந்தாயிரம் பேருக்கு தையல் இயந்திரங்கள், வெல்ட் கிரைண்டர்கள், சலவை பெட்டிகள், காதொலி கருவிகள், புடவைகள் உள்ளிட்ட ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பின்னர் விழா பேருரையாற்றினார். கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் தலைமை வகித்தார். பீளமேடு பகுதி ஒன்று செயலாளர் துரை செந்தமிழ் செல்வன், பீளமேடு பகுதி மூன்று செயலாளர் ரா. சேரலாதன் வரவேற்றனர். மாநகர் மாவட்ட துணை செயலாளர்கள் கோட்டை அப்பாஸ், தளபதி இளங்கோ, கல்பனா செந்தில், மாவட்ட பொருளாளர் எஸ் எம் பி முருகன், தலைமை செயற்குழு உறுப்பினர் வே. பாலசுப்ரமணியன், டி எஸ் பி கண்ணப்பன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ரா. மணிகண்டன், ஆடிட்டர் சசிகுமார், வே. நா. உதயகுமார், மு. மாசா முருகன், மா. மகுடபதி, குப்புசாமி, எஸ் கே ஆனந்தகுமார், கார்த்திகேயன், தங்கம் சந்திரசேகர், சரஸ்வதி புஷ்பராஜ், ஐம்பத்தி இரண்டாவது வட்டக்கழக செயலாளர் கி. நாராயணன், ஐம்பத்தி மூன்றாவது வட்டக்கழக செயலாளர் மா. சிவகுமரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் சட்டத்துறை இணைச் செயலாளர்கள் K M Dhandapani, P R Arulmozhi, மாநில மருத்துவ அணி இணைச் செயலாளர் கோகுல் கிருபா சங்கர், மாநில தகவல் தொழில்நுட்ப அணி மண்டல செயலாளர் ஆ. தமிழ்மறை, மாநில தீர்மான குழு உறுப்பினர் மு. ரா. செல்வராஜ், மாநில மாணவரணி துணைச் செயலாளர் வி. ஜி. கோகுல், மாநில வர்த்தகர் அணி இணைச் செயலாளர் நா. முருகவேல், தலைமை செயற்குழு உறுப்பினர் ஏர்போர்ட் ராஜேந்திரன், தொமுச மாநில துணைச் செயலாளர் தமிழ்செல்வன், கோவை மாநகராட்சி மண்டல தலைவர்கள் லக்கும இளஞ்செல்வி கார்த்திக், மீனா லோகு, தெய்வானை தமிழ்மறை, வே. கதிர்வேல், நிலைக்குழு தலைவர்கள் தீபா தளபதி இளங்கோ, பி. மாரிச்செல்வன், பி. பி. முபஷிரா, கோவை மாவட்ட அறங்காவலர் குழு மெட்டல் ராஜாமணி, தனபால், பகுதிச் செயலாளர்கள் எஸ் எம் சாமி, சிங்கை மு. சிவா, ஷேக் அப்துல்லா, மா. நாகராஜ், ப. Pasupathi, R M Sethuraman, market M Manoharan, V I Badruddin, Ganapathi Logu என்கிற Loganathan, Anjugam Palaniappan, K M Ravi, A M Krishnaraj, வாம் மா சண்முகசுந்தரம், பரணி கே பாக்யராஜ், மாவட்ட அணி அமைப்பாளர்கள் நா. பாபு, நா. Agribalu, Subramani, S. Poovanachandran, Abu Tahir, R K Sureshkumar, Sirajuddin, A. Sami Thangam, Srinivasan, Shahjahan, C R Kanimozhi, Mary Rani, மாமன்ற உறுப்பினர்கள், வட்டக்கழக செயலாளர்கள், அணிகளின் துணை அமைப்பாளர்கள், பகுதி கழக நிர்வாகிகள், பகுதி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், வட்டக்கழக நிர்வாகிகள், கழக நிர்வாகிகள், கழக தொண்டர்கள், கழக செயல் வீரர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பொதுக்குழு உறுப்பினர் நோயல் செல்வம் நன்றி கூறினார்.
கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதிலும், ஏன் உலகில் தமிழர்கள் எங்கெல்லாம் வாழ்கிறார்களோ அங்கெல்லாமும் கூட மிக சிறப்பாக நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. வணக்கத்திற்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் அவர் பொறுப்பேற்ற இந்த இரண்டாண்டுகளில் ஏராளமான திராவிட இயக்க முன்னோடி பெருமக்களுக்கு நூற்றாண்டு விழாக்களை நடத்தி கொண்டிருக்கிறார். பேராசிரியர் பெருந்தகைக்கு நூற்றாண்டு விழாவை நடத்தி காட்டினார்.